வைக்க போகும் உங்கள் பெயரும் மூன்றெழுத்து.
நேரம் ஆக போகுது. முடிச்சு கொடுத்துட்டா அதான் நல்லது.
எங்கள் மீது நீங்கள் வைத்திருக்கும் அன்பு அதற்கும் மூன்றெழுத்து.
200 பேர் 300 பேர் இருக்காங்க. வாய்ப்பு அவர் பேச ஆரம்பிக்கும் போதே பேசுவாங்க.
உங்களை நெஞ்சில் தாங்கி நிற்கும் எங்கள் உயிருக்கும் மூன்றெழுத்து. வெற்றிடத்தை நிரப்ப வந்தவர்கள் மத்தியில், வெற்றிடத்தை நிரப்ப வந்தவர்கள் மத்தியில் நீங்கள் மட்டும் வெற்றி இடத்தை நிரப்ப வந்தவர்.
அப்புறம் உட்காந்துருக்காங்க இல்ல போட்டு இல்ல.
ஏன்னா இங்க தொழுன்னு போய்கிட்டு இருக்கோம்.
வெற்றிடத்தை நிரப்ப வந்தவர்கள் மத்தியில் நீங்கள் வெற்றி இடத்தை நிரப்ப வந்தவர்கள்.
அவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாம போச்சு.
நேரம் கத்திருப்பாங்க.
கருத்து முரண்கள் ஆனாலும் அரசியல் ஆய்வு அரங்கில் நோக்கில் பார்த்தால் பெரியாரையும் பெருந்தலைவர் காமராஜரையும் பேரறிஞர் அண்ணாவையும் தலைவர் டாக்டர் கலைஞரையும் எம்ஜிஆர் அவர்களையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களையும் தமிழகம் ஆக பெரும் ஆளுமைகளாக கொண்டாடத்தான் செய்கிறது.
லைவ் போடுறாங்க. ஒரு எம் இந்த ஒரு வீடியோ 2 எம்.
காரணம் வேறல்ல, அனைவருமே மக்கள் மனங்களை தமிழ்நாடு சார்ந்த கருத்தியலை கருத்துகளால் அரசியல் செயல்பாடுகளால் வென்ற தமிழக அரசியலின் வீரியமிக்க பேராளுமைகள்.
செம்ம காமெடி.
அதற்கு பின் வந்திருக்கும் தமிழக அரசியலின் ஒரே வீரியமிக்க ஆளுமை, வெற்றி மிக்க ஆளுமை நீங்கள் மட்டும்தான் என்பது நிஜம். அது மட்டுமா, உலக
ஆமாண்டா, பேசுறா, எதுக்கு இவ்வளவு பேச சொல்ற?
தமிழர்கள் அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும்
எல்லா பேரும் பேசணுமா? இருக்குதான்.
இப்ப மொத முதல்ல ஒருத்தன் பேசினானா ஒரு சீட்டு காலியாச்சு அவங்க போயிட்டான்.
தாராள இடம் பிடித்த தமிழன் நீங்கள் என்பதும் நிஜம்.
ரெண்டாவது அவர் பேசிட்டு இருக்காரு, இவர் போயிருவாரு.
தாராள இடம் பிடித்த தமிழன் நீங்கள் என்பதும் நிஜம்.
அடுத்தடுத்து பேசுவாங்க.
நடிகர்கள் எல்லாம் நடிகர்கள் எல்லாம் நடிகர்கள் தான். ஆனால் நடிகர்களில் தலைவராக நாடாளும் தகுதியாக எல்லோரும் எல்லோராலும் எளிதில் ஆகிவிடவும் முடியாது, மக்களை எளிதில் ஈர்த்துவிடவும் இயலாது. முன்னணியில் நின்றவர்களால் மட்டுமே அது முடியும். அப்படி பார்த்தால் அன்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இன்று நீங்கள்தான், நீங்கள் மட்டும்தான். நேற்று வரை நீங்கள் நடிகன், நேற்று வரை நீங்கள் நடிகன், இன்று நீங்கள் தலைவன்.
பிஸி ஆயிட்டாரா?
நாளை சொல்றது
நேற்று வரை நீங்கள் நடிகன், இன்று நீங்கள் தலைவன்.
நாளை
இனி என்றும் நீங்கள் மட்டுமே தலைவன்.
ஏதோ
இனி என்றும் நீங்கள் மட்டுமே தலைவன்.
என்னைய விட்டா கூட நான் பேசுவேன்டா.
உச்சத்தில் இருக்கும் உங்களை பின்தொடரும் எங்களை போன்ற ரசிகர்கள் என்று ஏளனம் செய்கின்றார் சிலர். ஆம், ஒரு நாள் நாங்களும் ரசிகர்கள் தான். ஒரு நாள் நாங்களும் ரசிகர்கள் தான். திரையில் தெரிந்த உங்களை மனதில் நிறுத்தி ரசித்து திளைத்தவர்கள் தான்.
என்னமோ தூங்க போறாங்க எல்லாரும். மைக்க போட்டு தூங்குங்கடா.
ஆனால் என்று நீங்கள் மன்றங்களை எல்லாம் மக்கள் இயக்கமாக மாற்றினீர்களோ, என்று நீங்கள் மன்றங்களை எல்லாம் மக்கள் இயக்கமாக மாற்றினீர்களோ, அன்றே எங்களையும் மக்கள் தொண்டர்களாக மாற்றிவிட்டீர்கள்.
மாற்றி விட்டீர்கள்.
அன்றே எங்களையும் மக்கள் தொண்டர்களாக மாற்றிவிட்டீர்கள்.
அவருக்கு எப்படா பேச விருப்பம் இருந்துச்சு.
எப்படா அது
அது மட்டுமா, அன்றே எங்களை அரசியல் திசை நோக்கியும் திருப்பி விட்டீர்கள்.
பிரசாந்த் கிஷோர் அவராவது பரவாயில்ல விட்டு எப்படா பேசி பிரசாந்த் கிஷோர் என்னடா பேசுறீங்க ஒண்ணுமே புரியல.
அன்றே எங்களை அரசியல் திசை நோக்கியும் திருப்பி விட்டீர்கள்.
எவனாவது டப்பிங் கொடுங்கடா.
அமைதி பெரும்படையாய் ஆக்கிவிட்டீர்கள்.
இவனுக்கு தாங்க
அமைதி பெரும்படையாய் ஆக்கிவிட்டீர்கள்.
இவனுக்கு இதுங்க விட்டுட்டீங்களேடா,
என்னடா பேசுறீங்க?
நிலங்கள் 5, திணைகள் 5, பஞ்சபூதங்கள் 5.
என்னை வாழ்த்துவீங்களா? திட்டுவீங்களா? எதுவுமே தெரியலடா.
எங்களின் வெற்றி தலைவா, நீங்கள் தந்த கொள்கை தலைவர்களும் 5. எங்கள் வெற்றி தலைவா, நீங்கள் தந்த கொள்கை தலைவர்களும் 5. அந்த ஐந்தில் தான் உலகம் அடங்கியது.
போடா
அந்த ஐந்தில் தான் உலகம் அடங்கியது.
கட் பண்ணணும்னு கை போகுது.
நீ தந்த நம் ஐம்பெரும்,
எப்படி சொல்லுவான் பார்த்தேன்.
நான் அதத்தான் சொன்னேன்.
நீ தந்த நம் ஐம்பெரும் தலைவர்களும்.
நல்லா சார்ஜர் போட்டுட்டு விஜய் லைவ் போட்டு பேசி முடிக்கிறதுக்கு.